கிரீஷ் சொல்லுங்க. என்ன சொல்லணும் கிரீஷ்? ஏன் சோகமா இருக்கீங்க? சோகமாலாம் இல்ல கிரீஷ். நல்லா தான் இருக்கேன். நான் சோகமா இல்ல. மாமா எப்படி இருக்காரு? இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அந்தோணி, ஹாய் அந்தோணி, வாங்க வணக்கம். அருண், இந்த சிரிப்பு தான் அழகு. வாங்க அருண், வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா அருண்? அக்கா நெட்வொர்க் ப்ராப்ளம், நான் அப்புறம் வரேன். அப்படிங்களா சுரேஷ், நெட்வொர்க்கா? ஏன் நீங்க தான் இன்னைக்கு பகல்ல செல்லே எடுத்திருக்க மாட்டீங்கல்ல, பிஸியா இருந்திருப்பீங்க. ஏன் இப்போ நெட்வொர்க்கு ப்ராப்ளமா இருக்குது? அப்போ நல்லா பகல செல் நோண்டி இருக்கீங்க வேலை செய்யற இடத்துல, அதான் நெட்வொர்க்கு காலி ஆயிடுச்சு போல. லட்சுமண அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். சாப்பிட்டீங்களாண்ணா? ஹாய். எம்கே விலாக் சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. வாங்க வணக்கம் எம்கே விலாக்ஸ்.
முருகன் வணக்கம். வேலை முடிந்து வீட்டுக்கு வந்து விட்டேன். வேலை முடிஞ்சு வந்துட்டீங்களா? நல்லா போச்சா வேலைலாம்? இரவு வணக்கம் முருகா. எம்கே விலாக்ஸ் வணக்கம். எம்கே விலாக்ஸ் சாப்பிட்டீங்களா? எந்த ஊருக்கா? செங்கல்பட்டு. எம்கே விலாக்ஸ் நாங்கள் செங்கல்பட்டில் இருக்கேன். லைக் டன் வருண் வாங்க. வருண் ஹாய் வணக்கம். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. அப்படியா? சூப்பர். நான் தாம்பரம். தாம்பரமா? நன்றி. நவநீத கிருஷ்ணன் வாங்க. ஹாய். அதை சொந்த வீடா? என்ன கேட்குறீங்க வருண்? புரியலையே. கீரை வகைகள், காய்கறி வியாபாரம் உண்டா? ஆமா முருகா. கீரை காலையில வாங்கிட்டு வருவாங்களே, அதுக்கு தான் 5 மணிக்கு போவ. கீரை, காய்கறி, நியூஸ் பேப்பர் எல்லாம் வாங்கிட்டு வருவாவ.